இன்னைக்கு இந்த பதிவு யார் இருக்குன்னா, இந்த வாட்டர்மெலன் சொல்கிறதுக்கே வாய் கூசுது. அந்த பழம் அந்த இனமே அழிஞ்சிட்டு அந்த ஒரு ஆளால். இந்த diwakar இங்கே பாருங்க, உங்களுக்கு அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து ஆட்டை கடிச்சு மட்டை கடிச்சு இவ்வளோ நாளாக வந்து இயக்குநர்களை தப்பாக பேசுனீங்க. நடிகர் சூரியண்ணே, சூர்யா அண்ணே, வெங்கட் பிரபு சார், அட்லி, அவன் இவன் எல்லாம் மரியாதைலாம் பேசுறீங்க. நான் கூட வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் கடைசி எல்லாரும் பேசி முடிச்சுட்டு நம்ம தலைவர் gpmuthu அண்ணாச்சி வந்து பேசியிருக்கிறது வந்து கண்டிப்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எனக்கு உங்கள் மேலே பயங்கரமான ஒரு வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது. நண்பர்களே ஃபுல்லாக பாருங்க, அப்போ நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. அப்புறம் diwakar அவர்களை என்ன சொன்னீங்க? ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த ஆங்கர் உங்கள்கிட்ட கேட்காரு, இந்த gpmuthu அண்ணாச்சி பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. என்ன சொல்றீங்க? சி சி சை, யாரை பற்றி? அந்த ஆள் நானும் ஒன்றா, ஏன் தகுதி என்ன? அந்த ஆள் தராதரனே, அந்த ஆள் தகுதியே கிடையாது, கீழ்த்தரமான ஆள்னு சொல்லி சொல்கிறீங்க. இது எவ்வளோ ஒரு வன்மையான கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் diwakar அவர்களே. நான் என்ன இருக்கேன், நீங்கள் முதல்ல யார்? நீங்கள் யாருங்க? ஒருத்த வாட்டர் மலன் தண்ணி பழத்தை வாயில வச்சுக்கிட்டு இப்படி இப்படி செஞ்சு அடுத்த டைலாக் எடுத்து நீங்கள் பண்ணீங்க. ஆனால் gpmuthu அண்ணாச்சி அப்படி கிடையாது. அவர் ஒரு உண்மையாக ஒரு இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் கிரியேட்டர். நீங்கள் உண்மையாகவே ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிடையாது, கண்டென்ட் கிரியேட்டரும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எந்த திறமையும் கிடையாது. அடுத்தவங்க பண்ண டைலாக் காமெடி எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிட்டு சிவாஜி ஐயா மாதிரி அவர் பண்ண மாதிரி செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நடிப்பாக இருக்கணா? ஒரு அரங்கம் கிடையாது. உண்மையாக நடிப்பாருன்னு சொல்ல போனால் எங்கள் gpmuthu அண்ணாச்சி மட்டும்தாங்க. ஏங்க அவரை பற்றி நீங்கள் குறை சொல்லிட்டீங்களாங்க? அவரை பற்றி என்னங்க உங்களுக்கு தெரியும்? கடந்த 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்த சமயத்தை எங்கள் எல்லாருக்குமே ஹீரோ அவர் தான். வீட்டில் இருக்க அவ்வளோ வெறி சிரிக்க வச்சு அதுக்கு வைத்தியம் பார்த்து வைத்தியமாக மருந்தாக இருந்தவர் தான் எங்கள் gpmuthu அண்ணாச்சி. அவர் போடுற லெட்ரு வீடியோ ஒன்று போதுங்க, நாங்கள் சிரித்து சிரித்து வயிறு குலுங்க சிரித்து எங்கள் மனக்கவலையை போக்குறதுக்கு. கொரோனா டைமிங்கில் வந்த மனிதர் தான் எங்கள் gpmuthu. அவரை தூக்கி விட்ட பேப்பரடி நண்பர்கள் அதுக்கு மேலே ஒரு பெரிய சொத்து. அவங்க பிள்ளைகள், பையன், அப்பா எல்லாருமே ட்ரெண்டிங் பண்ணி ட்ரோல் பண்ணி காமெடியாக பண்ணி கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தவர், அடிபட்டு மிதிப்பட்டு வளர்ந்து வந்தவருங்க. இன்னைக்கு பிக் பாஸில் டைட்டில் வின்னராக வர முடியாது தெரியுமா உங்களுக்கு? gpmuthu அண்ணாச்சி. gpmuthu அண்ணாச்சிக்கு பிக் பாஸ் டைட்டிலே வேண்டாம், எனக்கு என் பிள்ளைகள் தான் முக்கியம், என் பிள்ளைகளை பார்க்கணும், என் பிள்ளைகளை தேடுதுன்ட்டு அதை விட்டு இந்த மனுஷன் தன்னம்பிக்கையை வெளியே வந்த மனுஷங்க. இப்போ இன்னைக்கு சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு பார்ட் 2வில் வந்து என்ட்ரி கொடுக்காரு, மாஸ் என்ட்ரி கொடுக்காரு. எத்தனை படமும் நடிச்சிட்டாரு. சரியா, வீடு வாசல்லாம் வாங்கி நல்லா சந்தோஷமா இருக்காரு. அவர் வந்து அடுத்தவனை பற்றி கைப்படிச்சால் கிடையாது. அவரோட சொந்த முயற்சி, சொந்த கண்டென்ட்டில் வந்து வந்தவர், ஜெயிச்சவர். அவரை பற்றி தராதரம் இல்லை, தகுதி இல்லைங்கிறீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இன்றைக்கி சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் 17 லட்சத்துக்கு மேலே வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபர் நண்பர் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. சரியா, தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி தரைக்கரவை பேசாதீங்க diwakar அவர்களே. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இவங்களெல்லாம் gpmuthu அண்ணாச்சியை பேசி அடுத்து நீங்கள் வந்து ட்ரெண்டிங் ஆகலாம் இன்னும் ஆகலாம் பார்க்குறீங்க, அப்படி தானே? அதுக்கு தான் நீங்கள் இந்த ஒவ்வொருத்தரை பேசுகிறீங்க, அப்படி தானே?
முதல்ல இந்த ஐயா, இந்த ஆல் யூடியூபர்ஸ், இந்த யூடியூப்பில் எல்லா சேனலுக்காரங்களும் இன்டர்வியூ அடிக்கிறீங்களா, பேட்டி அடிக்கிறீங்களா, உங்களுக்கு தான் கேட்குறேன். நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா? சும்மா இருக்காங்களா? ஏன் அப்படி வந்து திருப்பி திருப்பி இவரை பேசி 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 வளர்த்து விட்றீங்களே எதுக்கு? திறமை இல்லாத எதுக்கே வளர்த்து விட்றீங்க? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சா ஜிபி முத்தண்ணாச்சி வரைக்கும் வந்துட்டார். அதனால் இந்த diwakar அவர்களே, உங்களுக்கு நான் வந்து ஒரு பதிவை எச்சரிக்கையாக சொல்கிறேன். நீங்கள் வந்து அவர் கூட மோதினா உங்களுக்கு தான் அது அழிவு, அவருக்கு அழிவு கிடையாது. சரியா? திறமை இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பேசக்கூடாது. அவரை பற்றி சீ தூன்னு இந்த வார்த்தை பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. முக்கியமாக diwakar அவர்களே, வெளியே போனால் பார்த்து போங்க. ஏன்னா மக்கள் ரசிகர்கள் உங்கள் மேலே வந்து பயங்கரமான ஒரு இதில் இருக்காங்க, வெறுப்பில் இருக்காங்க. பார்த்து இருந்துக்கோங்க. gpmuthu நீங்கள் ஒன்றும் கிடையாது, கம்பேர் பண்ணாதீங்க. ரைட் நம்பர் உங்களுக்கு வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேப்பர் 240 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.